தொடர்ந்து பேசலாம். எழிலரசன், இந்த விஷயத்துல உண்மையிலேயே அரசியல் செய்வதற்காகவே திமுக ஆளுங்கட்சியை பார்த்து கேள்விகள் எழுப்பப்படுதா, அல்லது யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் கேள்வி கேட்கிறாங்களா?
இல்லைங்க, இதுல வந்து இயற்கை பேரிடர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நம்ம நீங்களே சொன்ன மாதிரி நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஆஹ் அதிலும் ஏடிஎம்கே பேரிடர்ல நிறைய இயற்கை பேரிடர் சமீப காலங்களில் ஒரு கடந்த பத்து பதினஞ்சு ஆண்டுகளை நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கடலூர் மாவட்டத்தில் வந்து தானே புயல் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஃப்ளட்டு வந்துச்சு, சென்னையில் ஃப்ளட்டு வந்துச்சு, கடலூரில் வந்துச்சு. அப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் கஜா சைக்ளோன் நாகப்பட்டினம் அந்த பகுதிகளில் நம்ம பார்த்தோம். அதனால வந்து ஏடிஎம்கேக்கு வந்து இயற்கை பேரிடர் அப்படின்னா என்ன, அதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான புரிதல் வந்து அவங்க ஏற்கனவே ரூல் பண்ண அந்த டைம்ல அவங்க ரூலிங்ல இருந்ததுனால அவங்களுக்கு வந்து அதுக்கான புரிதல் இருக்கும் அப்படின்றது நான் நம்புறேன். ஆஹ் இப்போ கொடுத்துருக்கிற அறிக்கை, அந்த வார்னிங் அதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுல வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி, நீங்களே குறிப்பிட்ட மாதிரி, இது வந்து ஒரு ஹைலி டைனமிக் சிஸ்டம்னு சொன்னாங்க. அந்த புயல் உருவானதுல நாளுக்கு நாள் மாறிக்கிட்டு இருக்கு, எப்படி போகுதுன்னே தெரியல அப்படின்றத அவங்க சொன்னாங்க. ஐஎம்டிலே அப்படிதான் சொன்னாங்க. திடீர்னு அந்த புயல் வந்து சென்னையை எல்லாருமே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், சென்னையை நோக்கி தான் வரப்போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். எல்லா பத்திரிகையாளர்களும் சென்னையை நோக்கி தான் போயிட்டு இருந்தாங்க, எல்லா கண்களும் சென்னையை நோக்கி தான் இருந்துச்சு. ஆனா புயல் வந்து பெரிய பாதிப்பை ஆஹ் ஏற்படுத்தல, அது காற்று பாதிப்பை ஏற்படுத்தல. ஆனா அந்த புயலோடு வந்த அதனுடைய இணையாக வந்த மேகங்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பெரிய மழை பொழிவை வந்து உள் மாவட்டங்கள்ல ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கடலூர் விழுப்புரம் மாவட்டத்துல ஏற்படுத்தி மழை பெய்திருந்தா கூட இது வந்து இவ்வளவு பாதிப்புகள் ஆஹ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா அது வந்து கடலோர மாவட்டம், ஈஸியா ட்ரைன் ஆயிடும். ஆனா என்ன நடந்திருக்குன்னா, உள் மாவட்டங்கள்ல தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை போன்ற ம பகுதிகள், அந்த மாவட்டங்கள்லாம் மழை பொழிவு வந்து ரொம்ப நிறைய அவங்க மெஷர்மெண்ட்ல ரொம்ப அதிகமாக சொல்றாங்க. இது வரைக்கும் ஐம்பது ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு, நூறு ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்குலாம் மழைப்பொழிவு இருக்கு, ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல ஆஹ் இருக்கு அப்படின்லாம் சொல்லி, அதாவது அது ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல இருக்கிறது கூட இது கிடையாது. ஆனா எவ்வளவு டியூரேஷன், ரொம்ப ஷார்ட் டியூரேஷன்ல வந்து அந்த மழைப்பொழிவு இருக்கு அப்படின்னா அதை வந்து யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்போ நானும் வந்து மினிஸ்டர் துரைமுருகன் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தேன், ஒரு ஃபைவ் பேஜஸ் ஸ்டேட்மெண்ட்டு. அதில் அவங்க சொல்லியிருக்க மாதிரி இது வந்து வடக்கு நோக்கி நகர்ந்து வந்த புயல் வந்து திடீர்னு அதோடைய டைரக்ஷனை மாறி அதோடைய மேக கூட்டங்கள்லாம் வேற இடத்துல போயிட்டதுனால வார்னிங் கொடுத்த இடமே வந்து வேற, ஆனா மழை பொழிவு பெற்ற மாவட்டங்கள் வந்து வேற. திடீர்னு இவ்வளவு மழை வரும்போது அவங்க தென்பெண்ணை ஆற்றுல திருவண்ணாமலை மாவட்டம் அங்க இருக்கும்போது சாத்தனூர் டேம்ல வந்து நிறைய நீர்பிடிப்பு பகுதிகள், அதோட கேட்ச்மெண்ட் ஏரியால நிறைய தண்ணி வருது. பல பகுதிகளில் இருந்து அந்த சாத்தனூர் டேமுக்கு தண்ணி வருது. வரும்போது அதை வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை வந்து திறந்து விடுறதுக்கு முன்னாடி வார்னிங் கொடுத்தாங்களா இல்ல என்ன செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஆஹ் அதுக்கான டைம் இருந்துச்சா, ஆஹ் எவ்வளவு நேரம் அதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இரவு நேரத்துல திறந்து விட்டாங்கன்னா இரவு நேரத்துல திடீர்னு அதோடைய இன்ஃப்ளோ அதிகமா இருக்கும் போது நம்ம வார்னிங் கொடுத்துட்டு தான் திறந்து விட முடியும் அப்படின்னு கிடையாது. அவங்க அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்க மாதிரி இன்ஃப்ளோ ரொம்ப அதிகமா இருக்கும் போது அவுட்ஃப்ளோ வந்து இவங்க மேனேஜ் பண்ணலை அப்படின்னா அந்த டேமோட ஸ்ட்ரக்சருக்கே பாதிப்பு ஏற்படும். பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவங்க அந்த அறிக்கையில தெளிவாக குறி குறிப்பிட்டிருக்காங்க, ஏழு டிஎம்சி அளவுக்கு கொள்ளளவு கொண்ட அந்த அணை அவ்வளவு தண்ணியும் வெளியேறுனுச்சுன்னா எவ்வளவு உயிர்கள் எவ்வளவு உடைமைகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அதுவும் உள் மாவட்டங்கள்ல பெய்த மழை அதனுடைய திறந்து விட்ட அவுட்ஃப்ளோ வந்து திடீர்னு அதிகமா இருந்ததுனால இப்போ விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், அந்த தென்பெண்ணை ஆற்று ஆறு வழியாக வரக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து இப்போ பாதிப்பை இது பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, நீங்க பேசுறப்பவே சொல்றீங்க ப்ரெடிக்ட் பண்ண முடியல அப்படின்ற அம்சம்ன்றது எல்லாருக்கும் களத்துல தெரியுது இல்லையா? ஆனாலும் ஏன் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க?
இவங்க வைக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவங்க ஏற்கனவே பல இயற்கை பேரிடர்களை பார்த்தவங்க, இவங்களுக்கு தெரியும் என்னான்ட்டு. அப்போ இவங்க இப்படி வைக்கிறாங்க அப்படின்னும் போது அது ஏன் வைக்கிறாங்கன்னு தெரியலையே. இவங்க வந்து ஆஹ் சிஎம் ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டரா இருக்கும் போது கடலூர்ல வந்து ஒரு பெரிய ஒரு எட்டு பத்து மினிஸ்டர்ஸ் வந்து கடலூர் மாவட்டத்துக்கு அனுப்பி வச்சு மீட்பு பணிகள்லாம் செய்ய சொன்னாங்க. அவ்வளவு டேமேஜ் அந்த டைம்ல ஃப்ளட் ஆகியிருந்துச்சு. ஆஹ் ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. ஆனா இவங்களுக்கு அந்த மக்கள் படுகிற பாடு என்ன இமிடியேட்டா செய்யணும் அதெல்லாம் இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், என்ன இமிடியேட் நீட் அப்படின்றது. ஆனா இந்த நேரத்துல வந்து இதை பேசலாமா, ஏன் பேசுறாங்க அப்படின்றது எனக்கு ஆஹ் புரியல. ஆஹ் ரெண்டாவது, அந்த ஃப்ளட்டு வந்து வார்னிங் கொடுக்கறதுக்கான நேரம் வந்து ஆஹ் நைட் மிட் நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்து இன்ஃப்ளோ ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் அந்த ஸ்டேட்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. ஆஹ் இரவு நேரத்துல வந்து இன்ஃப்ளோ அதிகமாகும் போது வார்னிங் ஆஹ் கொடுக்கறதுக்கான சூழ்நிலை கிடையாது. இதெல்லாம் வந்து என்னன்னாங்க, ஆஹ் இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள், நேச்சுரல் கலாமிட்டி இதெல்லாமே வந்து உலகம் முழுக்க இப்போ நிறைய வந்துட்டு இருக்குது. பல காரணங்கள் சொல்றாங்க, குளோபல் வார்மிங் சொல்றாங்க, கிளைமேட் சேஞ்ச் சொல்றாங்க. இதெல்லாம் முன்னாடி இருந்த நம்ம சிஸ்டம் இப்படி இப்படிலாம் ஆஹ் வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்து ஆஹ் வெள்ளத்தை வெளியேற்றுறது, இது மாதிரியான சில நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த குளோபல் வார்மிங்காலையும் இந்த புவி வெப்பமயமாதல் போன்ற சிக்கல், கிளைமேட் சேஞ்ச் மாதிரியான சிக்கல் வந்து பல ஈக்குவேஷன்ஸ் வந்து மாத்தி போட்டுருக்கு. அதனால வந்து இப்போ இந்த கவர்மெண்ட் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு நீங்களே அந்த சரவணன் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து ஃபீல்டில் தான் இருந்தாங்க. சிஎம் ஃபீல்டில் இருந்தாரு, டிசிஎம் கூட தருமபுரி போயிருந்தாங்க, எல்லாமே போயிருந்தாங்க. இதுல ரொம்ப நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் வந்து உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கு. அந்த ஏழு உயிர்கள் வந்து அந்த திருவண்ணாமலையில அந்த மணல் மலை சரிவு காரணமா இருந்துச்சு. மற்றபடி பெரும்பான்மையான அளவுக்கு இவ்வளவு ஃபிளட் நீங்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கியூசெக்ஸ் அந்த அதுக்கு மேல கூட போகலாம்னு நினைக்கிறேன் தென்பெண்ணையில அவ்வளவு போய்கிட்டு இருக்கும் போது அதை வந்து இவங்க உயிரிழப்புகளை தவிர்த்திருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். நீங்க வந்து அதை வார்னிங் கொடுத்துட்டு அப்புறம் தான் திறக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்பொழுது அவர் ஒரு அனுபவம் வாய்ந்த மினிஸ்டர் இல்லைங்களா? அவர் வந்து ஆஹ் துரைமுருகன் வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள மினிஸ்டர். அவர் சொல்றாரு, நாங்க வந்து வார்னிங் கொடுத்துட்டு தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஸ்ட்ரக்சரே போயிடும், சாத்தனூர் டேமோட ஸ்ட்ரக்சர் வந்து போயிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அதனால அவங்க வந்து அதெல்லாம் விவாதிக்காம திறக்க முடியாது. அவங்க அதிகாரிகளோட பேசிட்டு
இல்லை, இதை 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 எதிர்கட்சியால புரிஞ்சிக்க முடியலையா? ஏன்னா நீங்க குறிப்பிட்டது மாதிரி பத்தாண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டை கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினொன்று டு இருபத்தி ஒன்று வரை பத்தாண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட ஆட்சி அதிமுக. அந்த ஆட்சியில பய பல புயல் வந்திருக்கின்றப்போ இந்த ஸ்ட்ரக்சரை புரிஞ்சிக்கலையா அவங்க? ஏன் அவங்க விமர்சிக்கிறது வந்து ஸ்ட்ரக்சரை புரிஞ்சிக்காம விமர்சிக்கிறாங்களா, அல்லது விமர்சிக்கணும்னு விமர்சிக்கிறாங்களா, யதார்த்தத்தை விமர்சிக்கிறாங்களா?
சார் எனக்கு இது யதார்த்தம் மாதிரி எனக்கு தெரியல. அதாவது ஃப்ளட் ஆகியிருக்கு, மக்கள் வந்து துன்பப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இமிடியேட்டான தேவையான உதவிகள் செய்யணும், அதுதான் இப்போதைக்கான யதார்த்தம். மற்றபடி அரசியலுக்கான நெருக்கடி, அதுக்கான இவங்களுக்கு நெசசிட்டி இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க அவங்க சொன்ன மாதிரி two thousand eighteen Gaja cyclone, அதுக்கு முன்னாடி வந்த டூ தௌசண்ட் லெவன் தானே, நிறைய சைக்ளோன்ஸ் கடலூர் மாவட்டம் பல பகுதிகளில் கோஸ்டல் ரீஜன்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து சிஎம் ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டராக இருக்கும் போதும் சரி, இபிஎஸ் இருக்கும் போதும் சரி, இவங்க வந்து மக்களுக்கு வந்து இமிடியேட்டா செய்யக்கூடிய உதவிகளை வந்து இவங்க செய்யறதுக்கு ஒரு எதிர்கட்சியா இருந்து இவங்க பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லையும் டூ தௌசண்ட் எயிட்டீன்லையும் பல மாவட்டங்கள்ல உதவி வந்து நாகப்பட்டினத்தை நோக்கியும் கடலூரை நோக்கியும் குவிஞ்சுது. எவ்வளவு வாகனங்கள், எவ்வளவு வாலண்டியர்ஸ் வந்தாங்க, பல ஊர்கள்ல இருந்து என்னென்னமோ பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. மக்கள் ரோட்ல நின்றுட்டு இருந்தாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன் ஃபிஃப்டீன் நீங்க யோசிச்சு பாருங்க, மக்கள் ரோட்ல நின்றுட்டு இருந்தாங்க. அந்த வாகனங்கள் நிறைய கிளப், நிறைய ஊர்கள்ல இருந்து அந்தந்த ஊர்ல வர்த்தக சங்கம், ரோட்டரி கிளப், இது மாதிரி நிறைய பேர் வந்து வந்து உதவி செஞ்சாங்க. அப்போ மக்கள் வந்து வாகனத்துக்கு பின்னாடியே துரத்திட்டு போயெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வந்து இயற்கை பேரிடர் நடக்கும் போது ஆஹ் மக்கள் படுகிற கஷ்டம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வரணும். ஸோ இந்த நேரத்துல வந்து நம்ம அரசியல் பேசக்கூடாது, அதை வந்து மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயமா மாத்தணும் அப்படின்றதுதான் இருக்கணுமே தவிர இப்போதைக்கு நம்ம உதவியே அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகள், ஆஹ் விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதே மாதிரியான உதவிகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலையை தான் நம்ம கவனம் செலுத்தணும் இப்போதைக்கு.
பேசலாம் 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 எழிலரசன். அவர் எழிலரசன் என்ன சொல்றாரு, உயிரிழப்புகளை தவிர்த்ததே ஒரு பெரிய சாதனை தானே.
இல்ல, அதை பாராட்டு.
ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு விஷயத்துல
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன், அவர் எழிலரசன் சொல்லும் பொழுது நடு இரவில் இந்த மாதிரி ஒரு தண்ணி வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. அதாவது கவர்மெண்ட்ல வந்து ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க, சைரன் வச்சிருக்காங்க, சைரன் ஒன்று இருக்கு சரிங்களா? சைரன் வந்து லாங் சைரன் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஒரு வார்னிங்.
இல்ல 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 ஒரே நிமிஷம், ஒரே ரவி குறுக்கிட்டு மன்னிக்கணும், இல்ல மன்னிக்கணும் ரவி,
இருங்க ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடறேன், சொல்லி முடிக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. சைரன் கொடுக்கறது ஒரு சிஸ்டம் இருக்கு சார்.
திருப்பி திருப்பி தவறான தகவல்களை சித்தரித்துக் கொண்டிருக்கிறார். நான் இங்க வந்து அபிஷியலா வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அண்ணன் துரைமுருகன் அறிக்கையில தெளிவாக எல்லா முறையும் எப்படி வந்து இது கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க. அங்க அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பேட்டி எல்லா தொலைக்காட்சிகளிலும் வந்துட்டு இருக்கு. எங்களுக்கு முன்னெச்சரிக்கை எல்லாமே சொன்னாங்க. சொன்னதுனால எங்க பொருட்களை எல்லாம் எடுத்து மேலே வச்சுட்டோம். இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்துச்சு, அப்போ ஏமாந்துட்டோம், இப்போ ஏமாற தயாரா இல்லைன்னு சொல்லி இன்னொருத்தர் வீட்டுக்கு போறோம், படகு மூலமாக எங்களை மீட்டார்கள்னு சொல்லி எத்தனையோ பேட்டிகள் டிவியில் ஓடிக்கிட்டே இருக்கு.
இல்ல
ஸோ இந்த தவறான தகவல்,
பேசலாம். இல்ல இல்ல ஒரு நிமிஷம்,
அதாவது
அதாவது இப்போ முன்னறிவிப்பு இல்லாமல் விட்டுருந்தாங்க, ஒரு பொறுப்பு இல்லாமல் நடந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக பல உயிரிழப்பு இழப்புகள் ஏற்பட்டிருக்கும்.
உயிரிழப்பு ஏற்படாததே
உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா?
இல்ல
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
என்ன காரணம்?
ஆ
அதை நாங்க வந்து உயிர் இழக்கணும் எதிர்கட்சி அரசியல் அப்படி நாங்க பண்ண விரும்பல.
ஆ மகிழ்ச்சி இல்லை, அதான் என்ன காரணம்? அதற்கு என்ன காரணம்? ஒரே காரணம் தான், ஒரே காரணம் தான்.
அதை நாங்க உண்மையிலே
அரசு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது, விழிப்புடன் செயல்பட்டிருக்கிறது, களத்தில் இருந்து செயல்பட்டிருக்கிறது. அதுதான் ஒரே காரணம்.
இல்ல. இப்போ பத்திரிகையாளர் பேசும்பொழுது இவ்வளவு எல்லாம் தெளிவா பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு எதிர்கட்சி தலைவர் கேட்கிற கேள்விக்கு ஒரு முதலமைச்சர் பொறுப்போடு பதில் அளிக்க வேண்டும். அதை ஏன் நீங்க சொல்லல?
செயல்ல பதிலளிக்கிறார்னு சொல்றாரு சரவணன்.
இல்ல இல்ல, நான் பத்திரிகையாளர் அவர்களை கேட்கிறேன். இவ்வளவு இவ்வளவு கருத்தெல்லாம் சொல்றாருல, ஒரு பத்திரிகையாளராக அவர் என்ன சொல்லி இருக்கணும்? ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் சார், நீ இல்ல இல்ல சார்
நீங்க கேட்ட கேள்விக்கு தானே சார் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். இல்ல சார், நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
சொல்லு சார்.
இவரு கேட்கிற கேள்விக்கு சரி, எதிர்கட்சி தலைவர் கொடுக்கிற விமர்சனங்களுக்கு ஒரு முதலமைச்சர் பதில் சொல்லணும், அதான் அவருடைய கடமை, பொறுப்பு.
ஆ, அதை இப்போ சொல்றீங்க, நீங்க முதல்ல சொல்லிருக்கணும் இல்ல.
அதுல ஒண்ணும் இல்ல சார்.
நான் என்ன சொல்றேன், ஒரு பொறுப்பான இல்ல இல்ல ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவர் ஒரு முதலமைச்சரை நோக்கி கேள்வி எழுப்பும் பொழுது ஒரு பத்திரிகையாளர் நீங்க என்ன சொல்லியிருக்கணும்?
இவரு கேட்கிற கேள்வி இப்ப இப்பதானே சார் கேட்கிறாரு. இல்ல இல்ல, அது பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இவருக்கு வந்து அந்த சைரன் ஒலிக்கிறது மக்களுக்கு இல்ல இல்ல சார், சைரன் ஒலிக்கிறது மக்களுக்கு வந்து வார்னிங் கொடுக்கறதுன்னா அவர் என்னன்னே தெரியாம அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
முதலமைச்சர் பொறுப்பற்ற தனமாக பதில் சொல்கிறார்
மக்களுக்கு வார்னிங் கொடுக்கறதுன்னா என்ன சொல்லுங்க சார்?
சார். மக்களுக்கு வார்னிங் கொடுக்கறதுனா சைரன் வச்சிருந்தாங்க சார், அந்த காலத்துல இருந்து ஒரு சைரன் வச்சிருந்தாங்க சார்.
சைரன் எடுத்துட்டு எங்க போவாங்க? சைரன் எடுத்துக்கிட்டு சார் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க சார்.
சார் இருங்க ஒரு நிமிஷம், சைரன் லாங் சொல்லுங்க.
சார் அவருக்கு வந்து வார்னிங் கொடுக்கறது, மக்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்கறதுன்னா அவருக்கு என்னன்னே புரியல. மக்களுக்கு வார்னிங் கொடுக்கறது அப்படின்னா அந்த ஆறு வந்து எங்க இருந்து தொடங்குதோ, சாத்தனூர் அணை, அது எங்க முடியுதோ கடலோரத்துல, அவ்வளவு அந்த ஆற்று நீளத்துல இருக்கக்கூடிய ரெண்டு கரையில இருக்க மக்களுக்கும் வந்து வார்னிங் எச்சரிக்கை போய் சேரணும். அது என்ன சைரன் சைரன் எடுத்துக்கிட்டு கையில எடுத்துட்டு போவாங்களா சார்?
கரெக்ட் சார், இருங்க இருங்க ஒரு நிமிஷம் என்ன சொல்ல விடுங்க சார்.
இதெல்லாம் வந்து சார் மீனிங்லெஸ்ஸா சொல்லிட்டு பேசிட்டு இருக்கு.
நீங்க நீங்க இருங்க சார், நீங்க சொல்ற கருத்தை நீங்க நாங்க கேட்கிறோம்ல, நாங்க சொல்ற கருத்தை நீங்க கேட்கணும்ல முழுமையா.
என்ன இதெல்லாம் வார்னிங் வந்து அரசாங்கத்தின் மூலமாக ஊடகத்தின் மூலமாக தான் கொடுக்கப்படும். இரவு நேரத்துல வந்து இன்ஃப்ளோ அதிகமாகும் போது, இரவு நேரத்துல இன்ஃப்ளோ அவங்க சொல்லியிருக்கிறபடி பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ரொம்ப ஷார்ட் டியூரேஷன்ல எக்ஸ்போனன்ஷியல் இது இருக்கு, ஹைக் இருக்கு. ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் இது போட்டிருக்காங்க. அவ்வளவு வந்து ரொம்ப குறுகிய நேரத்துல, அதாவது மழை மழைப்பொழிவு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தருமபுரி பகுதிகளில் எல்லாம் அங்கதான் வந்து சேரக்கூடிய அளவுக்கு அந்த இது இருக்கு. அப்ப வரு அவ்வளவு அதிகமா இன்ஃப்ளோ வரும்போது நீங்க தண்ணி திறந்து விட்டு தான் சார் ஆகணும் அவுட்ஃப்ளோ. இல்லைன்னா வந்து ரொம்ப பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தும்.
பேசலாம்.
அந்த வந்து வார்னிங் கொடுக்கறதுக்கான என்ன உங்க சிஸ்டம் என்ன வச்சிருக்காங்க, அது எதை ஃபாலோ பண்ணலன்னு இவரை கேட்டு சொல்லுங்க
என்ன சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க கேட்குறேன், உங்களுக்கு நேரடியாக கேட்குறேன்.
சார் வாணி சார், அதாவது இல்லை இல்லை அதாவது காலங்காலமாக இருக்கிறது என்னன்னா ஒரு சிஸ்டம் என்ன வச்சிருந்தாங்கன்னா தண்டூரா போடுவாங்க.
வார்னிங் கொடுக்கறதுக்கான என்ன சிஸ்டம் இருக்குது, அதை ஏன் செய்யல சார்? நைட்டு ரெண்டு மணிக்கு எப்படி சார் தண்டோரா போடுறது?
அந்த இருங்க சார், ஒரு நிமிஷம் முடிக்க விடுங்க சார், பேச விடுங்க சார். காலங்காலமாக இந்த நடைமுறை என்னவென்று முதல்ல சொல்லணும். தண்டூரா போடுவாங்க, தண்டூரா போட்டு இதை சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து இந்த சர்ச்சிலையும் இதில் மாஸ்க் இருக்கு இல்லையா, முஸ்லீம் இதில் அங்கே எல்லா இடத்துலையும் கம்பல்சரி மைக் இருக்கும், அதன் மூலமாக தகவல் தெரிவிப்பார்கள். அடுக்கு அடுத்தபடியாக அரசாங்கம் டெம்பரரியாக வாகனங்களை வைத்து இது மூலியமா தகவல் தெரிவிப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக எங்கெங்கெல்லாம் சைரன் இருக்கோ அங்கே லாங் சைரன் கொடுத்தா அது ஒரு சிஸ்டம் என்னங்கிறது எல்லாருக்கும் புரியும். இதுதான் நடைமுறை. ஒரு பத்திரிகையாளர் எங்களை பேச விடாம நீங்களே எல்லாமே அவருக்கு ஒன்றும் தெரியலன்னா சார்,
சார். எங்களுக்கு தெரியும் சார், எனக்கு எல்லாம் தெரியும். நீங்க
இல்லை எழிலரசன்,
நீங்களும் ஒரு சிட்டிசன் தான்,
எத்தனை மணிக்கு சொல்றீங்க,
அவர் கேட்குற ஒரு நிமிஷம், அவர் கேட்கறது மாவட்ட ஆட்சியர் மூலமா நீங்க பாஸ் பண்ணிருக்கலாமே.
நாங்களும் ஒரு சிட்டிசன் தான் சார். நாங்களும் சார் என்ன பேசணும் முதல்ல பேசுறதுக்கு எங்களை விட்டுட்டு நீங்க அதுக்கப்புறம் உங்க கமெண்ட்டை சொல்லுங்க சார்.
சார். இதெல்லாம் எப்படி சார் செய்ய முடியும் சார்?
இவ்வளவு பத்திரிகையாளராக பேசுற நீங்க ஒரு முதலமைச்சர் சரியா நடந்துக்கலங்கிறது ஏன் நீங்க கண்டிக்க மாட்டேங்கிறீங்க?
அதாவது சார், செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருந்து கவர்மெண்ட் செய்யலன்னா நம்ம கேள்வி கேட்கலாம் சார்.
அதை ஒரு நடுநிலையோடு நீங்க பேசணும்ல.
இருங்க ஒரு நிமிஷம் ரவி.
ஒரு பத்திரிகையாளர் தானே நீங்க.
இல்ல எழிலரசன், அவர் கேட்கிறாரு ஒரு மாவட்ட
சார் எப்படி சார் செய்ய முடியும்?
நீங்க ஒரு முதலமைச்சர்
ஆட்சியர்.
பிராக்டிக்கலா பேச வேண்டியதானே சார்.
வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு பதில் சொல்ல வேண்டியது கடமை.
இதுல என்ன சார் இருக்கு
அவர் கடமை ஆற்றலைன்னா அவர் முதலமைச்சர் பொறுப்பில்லாம நடந்துக்கிறாருங்கிற அந்த ஏன் பதிவு பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஒரு நிமிஷம் ரவி, ரவி ரவி காத்துருங்க, ரவி காத்துருங்க,
எங்களுக்கு எதுவும் தெரியலன்னு சொல்றீங்க, உங்களுக்கு இது தெரியல? நீங்க ஒரு பத்திரிகையாளர் தானே, எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி கேட்கறதுக்கு அதிகாரம் இல்லையா?
சார்?
இருங்க ஒரு நிமிஷம்
பொறுப்போடு பதில் சொல்வதற்கு முதலமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா?
எதுக்காக சார் வந்து இப்ப சத்தம் போட்டு பேசிட்டு இருக்காரு? எனக்கு அதெல்லாம்
ரவி இருங்க, அவர் பதில் சொல்ல விடுங்க. எழிலரசன்
பாயிண்ட், அந்த பாயிண்ட சொல்ல சொல்லுங்க, என்ன பதிலோ அந்த பதில சொல்றேன். கத்திக்கிட்டு இருக்க எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு இது புரியல சார். ஏன் கத்துறாரு? பொறுமையா பேச சொல்லுங்க அவரை. என்ன பாயிண்ட், என்ன என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு, என்ன பதில் வேணுமோ கேளுங்க
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, ஒரு அணையை திறக்கிறீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் மூலமாக கிராம நிர்வாக அதிகாரி வர சொல்லிருக்கலாமே, மெசேஜ் பாஸ் பண்ணிருந்தா ஒவ்வொரு கிராமத்துல கூட போயிருக்கல மெசேஜ்ன்றாரு.
சார். சார் அதுதான் சார், அவங்க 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 எனக்கு வந்து சார் எனக்கு வந்து அங்க இருக்க சுச்சுவேஷன் எனக்கு தெரியாது சார்.
இல்ல நீங்க சொல்லிடுவீங்களா? ஊர் உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் இதான் சார் சிஸ்டம். இன்னைக்கு தான் சார் மீடியா இருக்கு.
சார் ஏன் சார் இவர் ஐயோ சார் அவர் அமைதியா இருக்க சொல்லுங்க சார்.
இருங்க இருங்க ரவி இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, பேசுங்க பேசுங்க ரவி,
சார் அவங்க எனக்கு வந்து அங்க என்ன சுச்சுவேஷன்ன்றது எனக்கு வந்து நான் ஊடகம் மூலமாகவும் கவர்மெண்ட் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் மூலியமாகவும் நான் பார்த்ததுதான் சார். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸ்போனன்ஷியல் இன்க்ரீஸ் அந்த இன்ஃப்ளோல ஏற்பட்டது வந்து மிட் நைட்ல யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கான இது வந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழையே பார்க்காத மாவட்டங்கள்லாம் மழை வந்திருக்கு அப்படின்றாங்க. இவ்வளவு மழை வெள்ளத்தெல்லாம் நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி தருமபுரி கிருஷ்ணகிரி நிறைய பேட்டிகள் நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய மழை தண்ணீர் எல்லாமே வந்து ஒரு இடத்துல போய் சேருது, தென்பெண்ணை ஆற்றுல வருது, சாத்தூர் அணைக்கு வருது. என்ன பண்ண முடியும் இரவு நேரத்துல, என்ன செஞ்சிருக்கணும்னு இவங்க சொல்றாங்க. அவங்க வந்து அவங்க வந்து களத்துல தான் இருந்திருக்காங்க. அந்த தண்ணி திறந்த நேரத்துல டிசிஎம் வந்து கடலூர்ல தான் இருந்திருக்காரு. டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் வந்து கடலூர்ல இருந்திருக்காரு. சீஃப் மினிஸ்டரும் ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன்ல இருந்திருக்காங்க. துரைமுருகன் சொல்றாரு, நாங்க அதிகாரிகளோட தொடர்புல இருந்தோம், எல்லா சுச்சுவேஷனையும் நாங்க பாத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல அதிகமான தண்ணி வரும்பொழுது இந்த நட இந்த நடவடிக்கையை தான் எடுக்க முடியும், எங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
பேசலாம் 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 பேசலாம்.